Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய அடிப்படையில் வரக்கூடிய மாதம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது தமிழ் மாதமானது பிறக்கும். அந்த வகையில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது கடக ராசியில் வந்திருக்கிறாரு. கடக ராசியில் வந்திருக்கக்கூடிய இந்த மாதமானது ஆடி மாதம் என்று அழைக்கப்படும். ஆடி மாதம் வந்ததுனால ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளில் பெரிய மாற்றமானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணும். ஸோ அந்த தாக்கத்தை தான் டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடகராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நிறையவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சக்தி நிறைந்த மாதம். இந்த மாதம் கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி நகரக்கூடிய மாதமாகவும் இந்த ஆடி மாதம் கருதப்படுது. ஆடி மாதம் அது மட்டும் இல்லாமல் நிறைய தெய்வீகமான விஷயங்கள் வரும். ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுமே பல சிறப்புகளை கொண்டிருக்கு. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஆடிப்பூரம், ஆடி 18, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி நிறைய நாட்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆடி மாதமே இதனால் ஒரு தெய்வீக சக்தி நிறைந்த மாதம் என்று சொல்லப்படும். பல ஊர்களில் திருவிழா கோலம் போடுவதும் இந்த ஆடி மாதத்தில் தான். ஆடி மாதத்தில் ஆடி பட்டம் தேடி விதை என்ற ஒரு பழமொழிக்கேற்ப விவசாயிகள் விதைகளை வாங்கி விதைத்து இருக்கக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். ஸோ இப்பேற்பட்ட சிறப்புமிக்க ஆடி மாதம் கடகராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு மிதுனத்திலிருந்து சந்திரன் ராசியான கடக ராசியில் வரப்போகிறாரு. அதனால் இந்த ஆடி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். மேலும் சூரிய பகவானுடைய பார்வை பெறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறுமா மாறாதா அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இறை வழிபாடு, விவசாயத்திற்கான தொடக்கம், கோயில் விழாக்கள் என பல சிறப்புகள் நிறைந்தது தான் இந்த ஆடி மாதம். சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய கடகராசியில வலுவா நுழைவார். இதன் காரணமாக மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்குமே நிறைய பலன்கள் கிடைக்கும். அடுத்து ஒரு மாத காலத்திற்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு செல்வம், மரியாதை, செயல்களில் வெற்றியெல்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிகரிக்குமா அதிகரிக்காதா அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கான பலனை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியிலே வந்து உட்கார போகிறாரு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த டைமில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆடி மாத சூழல் ரொம்ப சாதகமாக அமையும். அதாவது ஆடி மாதம் வரக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமாக அமையும். பொருளாதார ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான முன்னேற்றமும் பணம் சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் அமையும். அது மட்டும் இல்லாமல் வேலை தேடக்கூடிய உங்களுக்கு உரிய வாய்ப்புகள் வந்து அமையும். ஸோ வேலை உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். வேலை மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். திருமணம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்பெல்லாம் இருந்ததுன்னா அந்த பாதிப்பு இப்போ நீங்கும். ஸோ திருமணம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும். திருமணம் தடையே இல்லாமல் நடக்கிறது உங்களுக்கு பயங்கரமான ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய உங்களுக்கு அது சம்மந்தமான பிரச்சனைகளும் நீங்கும். மெயினாக உங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. இதில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய மாதிரி செயல்பட முடியும். நீங்கள் உங்கள் காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஆடி மாதம் பெறுவீங்க. இந்த மாதம் எடுத்த காரியத்தை சாமர்த்தியமாக பேசி வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தாள்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்களுடன் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவீங்க. ஏற்றுமதி சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விட்டுருவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமையானது உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும். உறவினர்கள் நண்பர்களிடம் நற்பெயர் எடுப்பீங்க. அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வரணும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் பெறுவது கூட ஈஸியாக அமையும். லாபம் பெருகும். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாய் உண்டு. சோதனைகள் வெற்றியாக மாறும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் உங்களுக்கு செல்லும். பெண்களுக்கு கூட உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படும். மாணவர்களுக்கு கூட தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய பகுதிகளில் சேர முயற்சி மேற்கொள்ளும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து நிறைய சாதகமான பலன் உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். இதே பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு எதற்கும் அஞ்சாமல் இந்த மாதம் செயல்படணும். உதவிக்கரம் நீட்டுவதில் ஆர்வம் காட்டணும். இந்த மாதம் சுப காரியங்களை கலந்து கொள்ள வாய்ப்பு நேரும். பணவரவு நன்றாக இருக்கும். இழுப்பறியாக இருந்தவர் சாதகமாக முடியும். தேவையற்ற கவலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை விட்டு விடுவாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். கடன் பிரச்சனை தீரும். ஆர்டர் பிடிப்பதில் இருந்த கஷ்டம் குறையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எளிதாக பணிகளை செய்து முடிக்க முடியும். மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பாதியில் நின்ற வீடு கட்டட பணியை மீண்டும் தொடருவீங்க. சிலர் புதிய வீட்டிற்கு குடி போகுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீரென கருத்து வேற்றுமை உண்டாகும். பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் செய்யணும். வழக்குகளில் நல்ல தீர்ப்பு வரும். பெண்களுக்கு மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். வீண் அலைச்சல் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவி கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை பிரயோகிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டியது வரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணப்பழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியை வந்து கொடுக்கும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். நட்பு வட்டாரத்தில் குதூகலம் ஏற்படும். ஸோ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனி ஆடி இப்படி தான் இருக்கும். இதே ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய திறமை உடையவர்களாக மாறுவீங்க. இந்த ஆடி மாதம் துணிச்சலாக எதையும் செய்தீங்கன்னா முடித்து காரிய வெற்றி அடைய முடியும். மற்றவர்களோடு இருந்த பகை நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த சிக்கல்கள் தீரும். பணவரவு கூடும். அரசாங்கம் மூலம் லாபம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கி வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணி தொடர்பான கஷ்டம் குறையும். குடும்பத்தில் மரியாதை கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவு நன்மை தரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொழிலில் சிக்கல் உருவாகாது என்றாலும் சில வாக்குவாதங்கள் இருக்கும். எதிலும் அளவோடு ஈடுபடுவது வந்தால் தொல்லைகள் ஈராது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் கூட வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விடாபடியாக செயல்பட்டீங்கன்னா சில வேலைகளை முடிக்க முடியும். நண்பர்களோடு மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். பெண்களுக்கு கடிதம் மூலம் வரக்கூடிய தாள்கள் நல்ல தாள்களாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலன் தரும். எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆக மொத்தம் கடகராசிக்காரங்க ஆயுள்ய பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இப்படி கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் இப்படியான பலன்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது நட்சத்திர வாரியாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கடகராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப ஆடி மாதம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.